அம்பை அருகே குடியிருப்பு பகுதிகளில் கரடி நடமாடும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நெல்லை மாவட்டம் அம்பை அருகே கடந்த மாதம் குடியிருப்பு பகுதியில் சுற்றித் திரிந்த கரடியை வனத்துறை கூண்டு வைத்து பிடித்தனர். இந்த நிலையில் மீண்டும் அதே இடத்தில் கரடி ஒன்று சுற்றித் திரிவது சிசிடிவியில் பதிவாகியிருப்பது அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிசிடிவியில் பதிவான காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. குடியிருப்பு பகுதிகளில் சுற்றித் திரியும் கரடியை பிடிக்க அப்பகுதி மக்கள் வனத்துறையிடம் கோரிக்கை வைத்துள்ளனர்.
பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறை அமைக்க வேண்டும், கல்வி தகுதிக்கேற்ப ஊதியம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவண்ணாமலையில் தமிழ்நாடு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் கூடிய ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்களை எழுப்பினர். முதற்கட்டமாக மூன்று நாட்களுக்கு வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மாநிலம் தழுவிய வேலைநிறுத்த போராட்டம் நடத்த உள்ளதாகவும் அச்சங்கத்தினர் அறிவித்துள்ளனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.